இந்த நிழல் நிப்பாட்டுங்கய்யா. இப்படி வராரு நேராக. வாங்க வாங்க, நம்ம மணிமேகலை வந்திருக்காங்க. இந்த இந்த நிழல் நிப்பாட்ட சொல்லுங்கள், அவருக்கு இடம் இருக்குது. இந்த எப்படியா ரிவர்ஸ் வாங்க எப்படியும். அம்மா வாங்கம்மா. என்ன அம்மா டயர்டாக வந்திருக்கீங்களா?
காலைல ட்ராவல் பண்ணால் டயர்டு தானே இருக்கும்.
காலையிலேருந்து ட்ராவல் பண்ணீங்களா?
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியாம்மா? இங்கே பாரு, மீனாட்சியை பார்க்குறியா முதல்ல?
அவன் வர வழியெல்லாம் இதே தான் கேட்டுட்டு வந்தான்.
ஆ,
சேவல் எப்படி எங்கே இருக்கும், எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு.
எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
காலைல பத்தரைக்கு.
பத்தரை கிளம்புனீங்க. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா? இப்போ வெயில் தாள கூட கிளம்பிருக்கலாம்ல.
இவனுக்கு இதே படுத்தி இருந்தானுங்க, சீக்கிரம் கிளம்பணும்னு.
ஆ ஆ வெள்ளனா போகணும் முடியுங்களா? ஹலோ சார், வெள்ளனா போகணும் முடியுங்களா?
சேவலை சேவலை பார்க்குது, சேவலை பார்க்குது.
சீக்கிரமாக போகணும் முடியுங்களா?
அவன் எங்கே பார்த்தாலும் கோழி விட மாட்டான்.
ஆ, அப்போ என்ன சொன்னீங்க? என்ன பேசக்கூடாதுன்னாங்களா உம்மா?
இது பா பார்த்துட்டு கோழி வாங்கி அடையெல்லாம் வச்சு குஞ்சு நிறையா இருக்கு வீட்டில்.
ஆ அப்படியா? ஆ, உங்களுக்கு ரா நல்ல ராசி போல், உடனே குஞ்சு நிறைய பொறுத்து.
கிட்டத்தட்ட ஒன்பது பத்து குஞ்சு இருக்கு. எல்லாமே பொரிச்சிருச்சு.
அடாடா. ஆ மீனாட்சி பாரு, உனக்கு பார்க்க தம்பிகள்லாம் வந்திருக்காங்க. சரி உட்காருங்க, சற்று தைப்பாருங்க. ஏன்னா கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்டோம், சாப்பிட்டு வந்தோம்.
சாப்பிட்டு வந்தீங்களா முதல்ல? இப்போ இடப்பட்ட நேரமாக இருக்குது, மூணு மணி ஆச்சு. சாப்பிட்டீங்களா?
வாத்து நிற்கிது பாரு தம்பி,
சாப்பிட்டீங்களா?
வாத்து சேவக்கோழி தான்.
அங்கே நிற்கிது நடுத்தர வாத்து.
ஆ.